அச்சிஸ்த சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துக்களிடமிருந்து எங்களை இரட்சித்தருளும். எங்கள் சர்வேஸ்வரா, தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.
ஆமென்.
நித்திய சுதுக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு எந்நேரமும் ஆராதனையும் ஸ்துதியும் ஸ்தோத்திரமும் நமஸ்காரம் உண்டாகப்படுவது.
என்றென்றும் ஆராதனையும் துதியும் ஸ்தோத்திரமும் நமஸ்காரம் உண்டாக கடவுது. இயேசுவே என் ராஜனே, வாழ்வை வழங்க வந்தாய். தேவனே என் தெய்வீகமே, வார்த்தை உலகில் வந்தாய். மன்னாவை உண்டார்கள் மடிந்தார்கள், இத்தண்ணீரை பருகியவன் தாகம் கொண்டான். இயேசுவே என்னை உண்பவன் வாழ்வடைவான், என்னிடம் வருபவன் தாகம் கொள்ளான் என்று சொன்னதால் நான் வந்தேன், நீ தந்ததால் வாழ்வை கண்டேன், வாழ்வை பகிர்ந்தளித்தேன்.
என்று சொன்னதால் நீ தந்ததால்
இயேசுவே என் ராஜனே, வாழ்வை வழங்க வந்தாய்.
இயேசுவே என் ராஜன் வழங்க
தேவனே என் தெய்வீகமே, வார்த்தை உலகில் வந்தாய்.
தேவனே என் தெய்வீகமே உலகில் வந்தார்.
வானமும் பூமியும் அழிந்துவிடும், இறை வார்த்தையோ ஒரு நாளும் அழியாது. இயேசுவே தன்னை உயர்த்துவோன் தாழ்வடைவான், தன்னை தாழ்த்துவோன் உயர்வடைவான் என்று சொன்னதால் நான் வந்தேன், நீ வாழ்ந்ததால் அன்பை கண்டேன், அன்பாய் வாழ்ந்திடுவேன்.
என்று சொன்னதால் நான் வந்தேன்,
இயேசுவே என் ராஜனே, வாழ்வை வழங்க வந்தாய்.
ராஜனே
தேவனே என் தெய்வீகமே, வார்த்தை உலகில் வந்தாய்.
தேவனே உலகில். தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, செவ்வாய்க்கிழமை பொதுக்காலம் 20ஆம் வாரம் திருப்பலி தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்பிடுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். எங்களை தந்தையுடனும் எல்லா மக்களுடனும் ஒப்புரவாக்க வந்த ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
பாவிகளை அழைக்க வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரம்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எங்களுக்காக பரிந்து பேச தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருக்கும் ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
நீ கடவுளைப் போல் அறிவாளியாக இருப்பதாக எண்ணிடினும் நீ கடவுள் அல்ல, மனிதனே. இறைவாக்கினர் எசேக்கியேல் நூலிலிருந்து வாசகம். அந்நாட்களில் ஆண்டவரின் வாக்கு எனக்கு அருளப்பட்டது. மானிடா, தீர் நகரின் மன்னனுக்கு சொல், தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே: உன் இதயத்தின் செருக்கில் நானே கடவுள், நான் கடல் நடுவே கடவுளின் அரியணையில் வீற்றிருக்கிறேன் என்று சொல்கின்றாய். ஆனால் நீ கடவுளைப் போல் அறிவாளியாக இருப்பதாக எண்ணிடினும் நீ கடவுள் அல்ல, மனிதனே. தானியேலை விட நீ அறிவாளிதான். மறைபொருள் எதுவும் உனக்கு மறைவாய் இல்லை. உன் ஞானத்தாலும் அறிவாலும் உனக்கு செல்வம் சேர்த்தாய். உன் கருவூலத்தில் பொன்னையும் வெள்ளியையும் குவித்தாய். உன் வாணிப திறமையால் உன் செல்வத்தை பெருக்கினாய். உன் செல்வத்தினாலோ உன் இதயம் செருக்குற்றது. உன்னை குத்தி கிழிப்போரின் கையில் நீ கடவுளாக அல்ல, மனிதனாகவே இருப்பாய். அந்நியர் கையில் நீ சாவாய். நானே உரைத்தேன் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி. கொள்பவரும் நானே, உயிரளிப்பவரும் நானே.
அவர்கள் புத்தி கெட்ட மக்கள், அவர்களிடம் விவேகம் சிறிதும் இல்லை. ஒரே ஆள் 1000 பேரை துரத்துவதும் 2 பேர் 10,000 பேரை விரட்டுவதும் அவர்களது பாறை அவர்களை விற்றுவிட்டதால் அன்றோ? அவர்களின் கடவுள் அவர்களை கைவிட்டதால் அன்றோ? அவர்களது அழிவு நாள் அண்மையில் உள்ளது. அவர்களுக்கு வரப்போகும் கொடுமைகள் தீவிரமாகின்றன. அவர்கள் ஆற்றல் இழந்து விட்டவர்கள் எனவும் அடிமையோ குடிமகனோ எவனும் இல்லை எனவும் காணும்போது ஆண்டவரே அவர் மக்களுக்கு தீர்ப்பிடுவார்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து செல்வராயிருந்தும் அவருடைய ஏழ்மையினால் நீங்கள் செல்வராகுமாறு உங்களுக்காக ஏழையானார். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் இயேசு தம் சீடரிடம், செல்வர் விண்ணரசில் புகுவது கடினம் என நான் உங்களுக்கு உறுதியாக சொல்லுகிறேன். செல்வர் இறையாட்சிக்கு உட்படுவதை விட ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைவது எளிது என்றார். சீடர்கள் இதை கேட்டு, அப்படியானால் யார்தான் மீட்பு பெற முடியும் என்று கூறி மிகவும் வியப்படைந்தார்கள். இயேசு அவர்களை கூர்ந்து நோக்கி, மனிதரால் இது இயலாது, ஆனால் கடவுளால் எல்லாம் இயலும் என்றார். அதன் பின்பு பேதுரு இயேசுவை பார்த்து, நாங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உம்மை பின்பற்றியவர்களாயிற்றே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று கேட்டார்கள். அதற்கு இயேசு, புதுப்படைப்பின் நாளில் மானிட மகன் தமது மாட்சிமிகு அரியணையில் வீற்றிருப்பார். அப்போது என்னை பின்பற்றிய நீங்களும் இஸ்ராயேல் மக்களின் 12 குலத்தவருக்கும் நடுவர்களாய் 12 அரியணைகளில் வீற்றிருப்பீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். மேலும் என் பெயரின் பொருட்டு வீடுகளையோ சகோதரர்களையோ சகோதரிகளையோ தந்தையையோ தாயையோ பிள்ளைகளையோ நிலபுலங்களையோ விட்டுவிட்ட எவரும் 100 மடங்காக பெறுவர், நிலை வாழ்வையும் உரிமை பேறாக அடைவர். ஆனால் முதன்மையானோர் பலர் கடைசியாவர், கடைசியானோர் பலர் முதன்மையாவர் என்று அவர்களிடம் கூறினார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Everyone who has left houses or brothers or sisters or father or mother or children or lands for my name's sake will receive a hundredfold and inherit eternal life. என் பெயரின் பொருட்டு வீடுகளையோ சகோதரர்களையோ சகோதரிகளையோ தந்தையையோ தாயையோ பிள்ளைகளையோ நிலபுலன்களையோ விட்டுவிட்ட எவரும் 100 மடங்காக பெறுவர், நிலை வாழ்வையும் உரிமை பேறாக அடைவர். கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, ரத்ன சுருக்கமாக பணத்தின் இதமா பரமனின் பதமா என்ற வார்த்தைகள் இயேசுமா காவியத்திலிருந்து எடுக்கப்பட்ட வார்த்தைகள். எதன் பக்கம் நம்முடைய நாட்டம் இருக்கிறது அதன் பக்கமே நாம் இருப்போம். நம்முடைய எண்ணங்கள், செயல்பாடுகள் அனைத்தும் நம்முடைய முன்னாள் வேத போதக குருக்கள் வெள்ளக்கார சாமிங்க, பிரெஞ்சு ஃபாதர்ஸ் அடிக்கடி சொல்லுகின்ற ஒரு உதாரணம், மரம் எந்த பக்கம் சாய்ந்திருக்கிறதோ அந்த பக்கம்தான் விழும். அதனுடைய இயற்கை அப்படித்தான். அதே போன்று என் மனம் எதன் பக்கம் சாய்ந்திருக்கிறது? பணத்தின் பக்கமா, இறைவனின் பக்கமா? அதன் பக்கம்தான் என்னுடைய நாட்டம், செயல்பாடுகள் இருக்கும். பொருளால் அமருலகம் புக்கியலால் ஆகாது. அருளுள்ளவருக்கு அவ்வுலகம், பொருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, இந்த உலகம் இல்லை. இந்த உலகத்தில் பொருள் தேவை, ஆனால் அவைதான் எல்லாம் என்பது சரியல்ல. வாழ்வதற்கு ஏற்ற தேவையான பொருளாதாரம் தேவை, அதை ஈட்ட வேண்டும். நற்செய்தி சொல்லுகிறது, 10 தாலந்து கொடுத்தால் இன்னும் 10 தாலந்தை ஈட்டு. ஆகவே சோம்பி இருத்தல் அல்ல, மாறாக உழைக்க வேண்டும், உழைப்புக்கு தகுந்த ஊதியம் பெற வேண்டும். நம்முடைய அத்தியாவசிய தேவைகளை நிறைவேற்றுவதற்கு தேவையான பொருளாதாரம் தேவை. ஆனால் இவைகளே சதம் என்று எண்ணிக்கொண்டிராதே, இவைகளை தாண்டி நீ வர வேண்டும். உடமையை சுமையை பொதுமை கல்லில் இறக்கிவை, சொத்து பத்துக்களை விற்று சோறில்லாதவனுக்கு கொடு, சுதந்திரம் அடையும் உன் ஆன்மா. பணம் என்னும் வேதாளம் பாதாளத்தில் பாயலாம், பரலோகத்தையோ பார்வையாலும் அடைய முடியாது. மறுபடியும் இயேசு காவியத்தில் வருகிறது. பணம் பத்தும் செய்யும் என்று சொல்வார்கள். பணம் என்றால் பிணமும் வாயை திறக்கும். ஆனால் பரலோகத்தை அடைவதற்கு அது உதவி செய்யாது. மாறாக இயேசு சொன்ன இன்னொரு உவமையை இந்த நேரத்தில் நினைவு கூறலாம். அநீத செல்வத்தை கொண்டு நீ நிரந்தர செல்வத்தை சம்பாதித்துக் கொள் என்பதை போல இந்த பணத்தை வைத்துக் கொண்டு புண்ணியத்தை தேடு, அப்பொழுது உனக்கு பரலோகம் சித்திக்கும். உம்மில் அன்றி என் ஆன்மா அமைதி காண்பதில்லை. இந்த அகுஸ்தானுடைய அருமையான வார்த்தைகள். உம்மை அடைந்தால் அன்றி என் ஆன்மா அமைதி காண்பதில்லை. Soul find rest until it rests in you.
உண்மை அடைந்தால்தான் நாம் அமைதி நிறைவு காண முடியும். The more the soul is collected, the narrower she is, and the narrower the wider. குறுகிய ஆன்மா ஒருமுகப்படுத்தப்பட்டு பட விசாலமாகிறது. இதெல்லாம் கொஞ்சம் புரியறதுக்கு கஷ்டமா இருக்கும். இன்னொரு உதாரணம் தருகிறேன் பாருங்கள். நிறைய வெளிச்சம் இருக்குது, சூரிய வெளிச்சம். அந்த சூரிய வெளிச்சத்துக்கு முன்னாடி ஒரு காகிதத்தை, பேப்பரை நீட்டுங்க, எரியாது. ஆனால் அந்த சூரிய வெளிச்சத்தை ஒருங்கிணைந்து ஒரு லென்ஸ் வழியாக ஒரு பேப்பர் முன்னால் வையுங்கள், புகை வரும், பிறகு பேப்பர் எரியும். முன்னாடி விசாலமா இருக்குது ஒருங்கிணைக்கப்பட்டால். அதனாலதான் திருப்பலிக்கு வந்தவுடன் அந்த முதல் பகுதியானது இந்த மன்னிப்பு வழிபாடு நம்மை ஒருமுனைப்படுத்துகிறது. இன்னும் சொல்ல போனால் நம்முடைய நற்கருணை ஆராதனை நம்மை ஒருமுனைப்படுத்துகிறது. நம் எண்ணங்களை, செயல்பாடுகளை, சித்தத்தை ஒருமுனைப்படுத்தி ஆண்டவரை வாக்கு பெற, அவருடைய திருவுடலை பெறுவதற்கு நம்மை தயாரிக்கிறது. முழந்தாள் இருப்போம், செபிப்போம். Lord, guide us each in our own situation to be free to serve you and your people. With you all things are possible. So we entrust ourselves and our world to your care today. Simplify my heart so I can even experience some of the dishonor and humiliation that the poor so often experience, so that I may know the humility that will draw me to your own compassionate heart. எங்கள் தேவனாகிய ஆண்டவரே, வாழ்வின் எல்லா சூழ்நிலைகளிலும் உமக்கும் உம் ஊழியர்களுக்கும் சுதந்திரமாய் பணிபுரிய எங்களை வழிநடத்தியருளும். உம்மால் எல்லாம் ஆகும். ஆகவே இறைவா, அனைத்து தேவைகளுடன் கூடிய உலகோடு எங்களை உமக்கு ஒப்பு கொடுக்கின்றோம். பல்வேறு இன்னல்களால் பக்குவப்பட்ட எளியோரின் இதயம் போல எம் இதயங்களையும் பண்படுத்தி அருளும். அதனால் எம்மை உம்மிடம் ஈர்க்கும் கருணை உள்ளம் கொள்வேனாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென். ஆண்டவரே, இந்த உலகின் இறைவா, பெறுவோம். இறைவன்
எல்லையில்லாத அன்பாலே உம் ஏக மகனை எமக்களித்த பிதாவே, ஏற்றருள்வீர் எம் பலி பொருள் இதனை.
தண்ணீர் ரசம் என்பவற்றோடு தெய்வீக இயல்பிலும் பங்கு பெறுவோமாக.
கல்மனம் வெயில் முன் பனிமலை போலே, கல்மனம் வெயில் முன் பனிமலை போலே, கசிந்துருகிடுமே உம் நினைவாலே. இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரம்.
மரியாயின் மாசற்ற இருதயமே,
என் இரட்சணியமாயிரம்.
புனித சூசையப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சகல புனிதர்களே, தூதர்களே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
எங்கள் எல்லோருக்காகவும்
எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை நாதரே, நன்றி புகழ் உமக்கே.
நற்கருணை
நாதரே, நன்றி புகழ் உமக்கே.
தந்தை மகன் தூய ஆவியானவரின் பெயராலே
ஆமென். இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க.
வாழ்க.